ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி ஈவினிங்க்கு வந்து வடை செய்ய போகிறேன். எதில் வடை செய்ய போகிறேன்னா, நம்ம வீட்டில் வந்து வாழை வந்து ஒன்று குளத்தளிச்சா, அதனால் அது அந்த பூவை நான் இன்றைக்கி பறித்தேன். சரி, அதை பறிச்சதுனால அது அதில் வடை வடை செய்ய போகிறேன். இன்றைக்கி வந்து கடலைப்பருப்பு ஒரு மத்தியானம் சாப்பிட்ட உடனே ஊற வச்சுட்டேன், நல்லா ஊறிடுச்சு. இது வந்து பட்டாணி பருப்பு, வடை பருப்புன்னு கேட்டாலே கடையில் கொடுப்பாங்க, அந்த பருப்பு தான் இது. தேவையான பொருட்கள் வந்து காஞ்ச மிளகாய், நான் அதில் ஊற வைக்கலை, இதில் தான் போட்டு அரைக்க போகிறேன். சோம்பு, அப்புறம் வந்து பூண்டு, வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பெருங்காயம் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த கடலைப்பருப்பை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அது கூட வந்து காஞ்ச மிளகாய், அப்புறம் வந்து சோம்பு, அப்புறம் வந்து நம்ம இந்த ஊற வச்சு வடிகட்டி தண்ணியை நல்லா வடிகட்டிருக்கேன். அப்போல்லாம் நல்லா கிறிஸ்பியாக வரும் வடை. அதுக்காக தண்ணி அப்போவே வடிய விட்டுட்டேன் நல்லா. டீக்கு தான் மத்தியானம் நல்லா பருப்பு குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு. இப்போ இது வந்து சாயங்காலம் டீக்கு, மீதி இருந்தால் நைட்டுக்கு சாதத்துக்கு தொட்டு வச்சு சாப்பிடுவாங்க எங்கள் ஹஸ்பண்ட். நான் டீக்கு தான் சாப்பிடுவேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இதை போய் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஓகேவா? தண்ணியை வடிச்சாச்சு. அடுத்தது அது கூட வந்து நான் கொஞ்சோண்டு உப்பு கல் போட்டுக்கிறேன், கல் உப்பு, அப்புறம் கொஞ்சம் போல் பூண்டு, இதையும் போட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். அடுத்து அந்த பூ பாருங்களேன், சின்ன பூ தான். நான் வந்து நல்லா இருக்குது பூ, ரொம்ப காய் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. டிஃப்ரெண்ட்டுனா என்ன, நாட்டுக்காயா இல்லைனா பச்சை வாழைப்பழமா என்னன்னு தெரில. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி எங்கள் வீட்டில் சின்னதாக பூ வரவே இல்லை. இது வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாங்கள் இந்த வாழை மரம் வச்சோம். அதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் இந்த மாதிரி இல்லை பூ. அதனால தான் சொல்கிறேன். தேவையான பூ எடுத்துக்கலாம், அந்த வடைக்கு தேவையான பூ எடுத்துக்கலாம். அவ்வளோ பூவும் போட வேண்டாம், நிறைய இடம். தேவையானதை மட்டும் எடுத்து சும்மா ஒரு கை எடுத்தால் போதும். போதுமா? போதுமா?
போதும் போதும். அதில் ஒன்று வருமா?
அது இன்னும் வரும், மீதி நாளைக்கு வேணால் பொரியல் பண்ணிக்கலாம். இவ்வளோதான்.
இல்லை இல்லை போட்டுரு.
அவ்வளோ போட்டால் நல்லா இருக்காது. இது வெங்காயம் வேற போடுறோம், நல்லா இருக்காது ரொம்ப. அப்புறம் தோப்பாயிடும். இவ்வளோ பூ எடுத்து வச்சிருக்கேன். முதல்ல நம்ம அந்த கடலைப்பருப்பு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு இதில் ஒரு கல்லான்னு சொல்லுவோம், அது நீங்கள் என்ன சொல்வீங்கன்னு தெரியல. இது பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதை எடுத்துடணும். இதை எடுத்தால் தான் வந்து நம்ம அரைக்க முடியும். அதனால் இதை ஃபஸ்ட்டு நம்ம போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த பூவில் உள்ள இந்த கள்ளனை இதை பிச்சு எடுத்துட்டேன். இப்போ வெங்காயத்தை இதில் போடலாம். நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம் கடலைப்பருப்பை. கொஞ்சம் குறை குறைன்னு தான் அரைச்சிட்டு வரணும். மசாலா.
வாழைப்பூ வடையா?
ஆமாம். இப்போ வந்து இஞ்சி போட்டுக்கலாம். சில பேர் இஞ்சி போட மாட்டாங்க, சில பேர் பூண்டு போட மாட்டாங்க. அதை நான் வந்து ரெண்டுமே போட்டிருக்கேன் இன்னைக்கு. நல்லா பொடியாக நறுக்கிக்கலாம்.
சில பேர் என்ன பண்ணுறாங்க, வாழைப்பூ வந்து வேக வச்சு போடுறாங்க. சில பேர் வந்து அரைச்சி போடுறாங்க. அரைச்சி போட்டால் என்ன ஆகும்னா வடை வந்து உங்களுக்கு கருப்பாயிடும், கலராக இருக்காது. அதுக்காக தான் அரைச்சி போடாமல் இப்படி பொடியாக நறுக்கி போட்டுருங்க. வெங்காயம் போடுறோம் இல்லையா, அது கூட போட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். இன்னைக்கு அப்படி தான் நான் செய்கிறேன். நான் எப்போவுமே அப்படி தான் பண்ணுவேன். வாழைப்பூ வந்து
பரவாயில்ல, கத்திரிக்கோல் எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுதுல்ல.
ஆமாம், கத்தியை வெட்டுறதோட இது பெஸ்ட்டாக இருக்குது.
ம்
பேசாமல் இந்த மாதிரி இன்னொன்று வாங்கிடலாமான்னு பார்க்குறேன்.
ம்
டிமார்ட்டில் டிமார்ட்டில் நல்லாயிருக்கும் இந்த கத்தி, கத்திரிக்கோல்,
ம் ஏதோ சேல்ஸ் டிமார்ட் சேல் போட்டிருக்காங்க.
ம் எல்லாமே டிமார்ட்டில் குவாலிட்டி நல்லாயிருக்கும். காசு கூட இருந்தாலும் நல்லாயிருக்கும் குவாலிட்டி. கத்தியை விட என்ன ஷார்ப்பாக வெட்டுது பாருங்க. இது ஏதோ சாதின்னு தான் நினைக்கிறேன் இந்த வாழைப்பூ. கருத்தை கருத்தே போல. மற்ற வாழைப்பூனா வெட்டிட்டு வச்சானா உடனே
உயரெல்லாம் ரொம்ப இல்லை, ஒரு நம்ம தோல் உயரம் தான் இருக்குது இல்லை.
ஆமாம், ரொம்ப சின்ன மரம் தாங்க, அதுக்குள்ளே கொலை தெரிச்சு. எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் வெட்டி போடலாம்னு நினச்சோம். சரி இது கொலையே போடலை, இது எதுக்கு வச்சுக்கிட்டு, எவ்வளோ வாழை மரம் வச்சு கொலைலாம் எங்கள் வீட்டில் போட்டிருக்கு, ஆனால் இந்த மரம் வளரவே இல்லை. சரி என்னவோ தெரியலையே வளரவே இல்லையேன்னு யோசித்தோம். அப்புறம் பார்த்தா திடீர்னு பார்த்தா நல்லா சூப்பராக வர ஆரம்பிச்சிச்சு.
வெட்டி போட்டுடலாம்னு நினச்சோன்னா அது காதில் விழுந்துருச்சு இல்லை, சும்மா சர்றன்னு விழுந்துருச்சு.
ஆமாம், நல்லா வந்துருச்சு. திடீர்னு பார்த்தா கொலை போட்டுருச்சு. சரி ஓகே, இப்போ இதை நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம்.
வாழையை விட்டா பரவாயில்ல.
சில பேர் இதில் அரிசி மாவு கடலை மாவெல்லாம் போடுறாங்க.
இங்கே ஒன்று கீழே ஒன்று கிடக்கு. இந்த
எதுவுமே போட வேண்டாம். சரி அது போ போடுங்க, நாளைக்கு கூட்டுக்கு வச்சுக்கலாம். இப்போ அதை நான் கை வச்சுட்டேன், திரும்ப வெட்டணும்ல கத்திரிக்கோள் வச்சு.
ம்
பார்த்தீங்களா, ஒன்றுமே கருத்தே போகாது. நீங்கள் வாழைப்பூ அரைச்சிங்கன்னா கருத்து போயிடும் அந்த பருப்பே. கொஞ்சம் கடலை பருப்பாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் திறந்து கொடுக்கணும். ஐயோ முடியாதா? பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கோங்க. கடலை பருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கும். நான் டெஸ்ட்லாம் பண்ணலை, அப்படியே தான் போட போகிறேன். இப்போ இப்போ நல்லா பிசைஞ்சு வச்சுட்டோம். இப்போ நம்ம உருண்டையை தட்டி போட வேண்டியது. ஆல்ரெடி நான் இங்கே வந்து எண்ணெய் காய வச்சுட்டேன். எண்ணெய் காஞ்சிட்டு தான் இருக்குது, டக்குன்னு போட்டுடலாம். சாயங்காலத்துக்கு ஏதாவது கேட்குதுங்க வாய். நம்ம நம்ம உங்க இதை தான் செய்யுது டீக்கு. இங்கே போடுறேன், கொஞ்சம் பெருசாகவே போடுறேன். என்ன இந்த சைஸ் நிறைய வரும் போலியே. ம் உருந்தெல்லாம் போகாது. நம்ம வாழைப்பூ நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டீங்கன்னா, நிறைய பேர் உருந்து போடுன்னு நினச்சிட்டு தான் அதை வந்து அரைக்கிறாங்க. உருந்தெல்லாம் போகவே போகாது. நீங்கள் பொடியாக நறுக்கிடுங்க. வெங்காயம் போடுறோமே, வெங்காயம் உருந்து போகலல்ல, அதே மாதிரி தான் வாழைப்பூ அரைச்சிங்கன்னா வடை வந்து கலராகவே இருக்காது. இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, போட்டுட்டு காமிக்கிறேன் எடுக்கும்போது. பாருங்கள், வடை போட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நல்லா பதினாலு வடை வந்திருக்கு நான் எடுத்த பருப்புக்கு. இப்போ டீயும் போட்டாச்சு. இன்றைக்கி வந்து இஞ்சி டீ போட்டிருக்கேன். இஞ்சி டீயோட சூடான இஞ்சி டீயோட இந்த வாழைப்பூ வடை. இன்னும் கொஞ்சம் மீதி பூ இருக்குது, அதை நான் நாளைக்கு பொரியல் பண்ணிடுவேன். ஏன்னா ரொம்பவும் பூ போட்டால் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கசப்பு தர மாதிரி இருக்கும். அதனால தான் நான் கொஞ்சமாக எனக்கு எடுத்த பருப்புக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு கூட கொஞ்சம் பருப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நிறைய பூ போட்டுக்கோங்க. சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படியே கட் பண்ணி போட்டு வடை சுட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.